அண்மைய ஒரு சில நாட்களை நாங்கள் செய்திகளில் கேள்விப்படுற விஷயங்களை பார்க்குற நேரத்தில் என்னடா நாட்டில் நடக்குதுன்னு சொல்லி யோசிக்கிற மாதிரியான ஒரு சில சம்பவங்கள் தான் தொடர்ச்சியாக அண்மைய நாட்களில் வந்து பதிவாகியிருக்கு. இந்த மாதிரியான சம்பவங்கள் சம்மந்தமாக உங்களோட சில விஷயங்களை கதைக்கலாம்னு சொல்லி நான் யோசித்தேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. ஒரு சட்டத்தரணி தன்னோட வேலை செய்த ஒரு யுவதியை துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தினார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மலையகத்தை சேர்ந்த ஒரு சிறுமி வீட்டுக்கு பணிப்பெண்ண வேலைக்கு போன சந்தர்ப்பத்தில் அந்த சிறுமி துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிற இன்னும் ஒரு சம்பவம் பதிவாகியிருக்கு. ஃபோன் பாவிச்சதால கோபமடைஞ்ச அப்பா தன்னுடைய மகளையே கொடூரமாக குத்தி கொலை செய்திருக்கிற இன்னும் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. சில நாட்களுக்கு முதல்ல முறையற்ற தொடர்பு காரணமாக ஒரு பெண் கொலை செய்யப்பட்டு தொடர்பில் இருந்தார் என்று சொல்லப்படுற அந்த நபரும் தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்றதுக்கு ஒரு முயற்சி எடுத்த சம்பவமும் பதிவாகியிருக்கு. சில நாட்களுக்கு முதல்ல இலங்கையில பரபரப்பாக பேசப்பட்ட கொழும்பு பிரபல பாடசாலையில அந்த ஸ்டூடெண்ட் மாணவனும் சில ஆசிரியர்களும் சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த மாதிரியான சம்பவங்களை நாங்கள் கேள்விப்படுறதுன்றது இல்லாட்டி செய்திகள் இது பேசப்படுறது இந்த மாதிரியான சம்பவங்கள் அதிகரிச்சிருக்கோன்னு சொல்லி யோசிக்க தான் தோணுது. ஆனால் அந்த மாதிரியான சம்பவங்கள்ன்றது புது விஷயம் கிடையாது. இதுக்கு முதல்லையும் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம், ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. ஆனால் அண்மைய நாட்களை எடுத்து பார்க்குற நேரத்தில் இந்த மாதிரியான கொடூரமான சம்பவங்கள், சில கொலைகள், துஷ்பிரயோக சம்பவங்கள், கொழும்பு பிரபல பாடசாலையில் பதிவாகி இருக்கிற சம்பவம் மாதிரியான சில சர்ச்சையான செய்திகளை நாங்கள் கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். பொதுவாக இந்த மாதிரியான விஷயங்கள் சம்பந்தமாக நாங்கள் இந்த சேனலில் வந்து கதைக்கிறது கிடையாது. ஆனால் இதுக்கு பின்னால் உண்மையில யோசிச்சு பார்க்குற நேரத்தில் அதோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்கள் என்றதையும் தாண்டி சம்பந்தப்படாத அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் ஒரு செய்தி வெளிவருதுன்னு சொன்னால் அந்த ஸ்கூலோட பெயர் பேசப்படுறதா இருக்கலாம், இல்லாட்டி ஒரு சம்பவம் நடக்குதுன்னு சொன்னால் அந்த சம்பவம் எங்கே நடந்திருக்கோ அந்த பிரதேசத்துல பேர் பேசப்படுறதா இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்களை நாங்கள் வந்து அண்மை நாட்களில் அவதானிச்சு கொண்டிருக்கிறோம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒரு இடத்துல ஒரு சட்டத்தரணி ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த சட்டத்தரணி தன்னோட வேலை செய்யறதுக்கு வந்த யுவதியை பாலியல் ரீதியில தொந்தரவு செய்து வன்கொடுமை செய்திருக்கிறார் என்றதான் சுமத்தப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு. சாப்பாடு கொடுத்து சாப்பாட்டுக்குள்ள மயக்க மருந்து போட்டு கொட்டு போட்டு கொடுத்து சிறுமிக்கு அந்த யுவதிக்கு விருப்பம் இல்லாம துஷ்பிரயோகம் செய்திருக்கிறார் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டு அந்த நபர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இதுக்கு முதல்ல இந்த சம்பவம் பதிவான நேரத்தில் அந்த சிறு அந்த யுவதி வந்து வெளியில இந்த சம்பவத்தை யாருக்குமே சொல்லலை. இதோட சம்பந்தப்பட்டிருக்கிற அந்த லோயரை அந்த யுவதிக்கு திருமணம் செய்து வச்சிருக்கிறாராம். திருமணம் செய்து வச்சு ஒரு கிழமைக்கு பிறகு அந்த யுவதி மயக்கம் அடைஞ்சு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதும் மருத்துவ பரிசோதனைகள் நடத்தப்பட்டிருக்கு. அந்த இடத்துல தான் யுவதி கர்ப்பமா இருக்கிறாங்க, மூன்று மாத கர்ப்பிணியா இருக்கிறாங்கன்றது தெரிய வருது. திருமணம் முடிச்சு அந்த ஆண் அந்த யுவதியை விட்டு போயிருக்கிறாரு. அதுக்கு பிறகு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டதும் தெரிய வருது, சாப்பாட்டுல மயக்க மருந்து போட்டு கொடுத்து யுவதியை அந்த லோயரா இருக்கிற நபர் வந்து துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தி இருக்கிறார் சொல்லி குற்றம் சாட்டப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டு நேற்றும் வழக்கு விசாரணை நடத்தப்பட்டு மூன்றாம் தேதி வரைக்கும் விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கிறார். அந்த சம்பவம் சம்பந்தமா ஒரு விசாரணை இப்ப தொடர்ச்சியா நடந்து வருது.
சில நாட்களுக்கு முதல்ல இன்னும் ஒரு செய்தியையும் நாங்கள் கிழக்கு மாகாணத்திலிருந்து கேள்விப்பட்டிருந்தோம். கல்முனை பிரதேசத்துல இந்த சம்பவம் பதிவாகி இருந்தது. மலையகத்தை சேர்ந்த ஒரு சிறுமி வீட்டு கஷ்டம் காரணமா, வறுமை காரணமா, வீட்டுக்கு சாப்பாடு கொடுக்கணும், தன்னுடைய பெற்றோர் குடும்பத்தை பார்க்கணும்ன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக வறுமை காரணமா வேலைக்கு போன வீட்டு பணிப்பெண்ணா, வெளிநாட்டுக்கும் கிடையாது, எங்களோட நாட்டுக்குள்ளேயே வீட்டு பணிப்பெண்ணா வேலைக்கு போன ஒரு சிறுமி முப்பத்தி ஏழு வயதான ஒரு நபரால, அந்த வீட்டில இருந்த நபரால பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிற சம்பவம் பதிவாகி இருந்தது. அதை பற்றின விசாரணைகள் நடத்தப்படுதுன்னு சொல்லி செய்திகள்ல பேசப்பட்டிருந்தது. விசாரணைகள்ல என்ன நடக்கும், அதுக்கு நீதி பெற்றுக் கொடுக்கப்படுமான்னு கேட்டால் விசாரணைகள் நடக்கலாம். சில நேரங்களில் ஒரு சில வருஷங்கள்ல தண்டனை கொடுக்க முடியும். ஆனால் இந்த மாதிரியான சம்பவங்கள்ன்றது தொடர்ச்சியாக பதிவாகி வருது. குடும்ப கஷ்டம் காரணமா, வறுமை காரணமா எங்கட நாட்டுக்குள்ளே, வெளிநாட்டுக்கும் கூட கிடையாது, எங்கட நாட்டுக்குள்ளேயே வீட்டு பணிப்பெண்ணா போன இன்னும் ஒரு பிரதேசத்தை சேர்ந்த ஒரு சிறுமி முப்பத்தி ஏழு வயதான நபரால துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார் என்ற செய்தியை நாங்கள் கேள்விப்படுற முதல் சந்தர்ப்பம் இது கிடையாது. இதுக்கு முதல்ல கொழும்புல ஏராளமா இதே மாதிரியான சம்பவங்கள் பதிவாகி இருக்கு. சில சிறுமிகள் உயிரிழந்த சம்பவங்கள் பதிவாகி இருக்கு. விசாரணைகள் நடத்தப்படுது நடத்தப்படுதுன்ற மாதிரியான செய்திகளை தான் நாங்கள் கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோமே தவிர இந்த மாதிரியான சம்பவங்கள் முடிவுக்கு வார மாதிரி இல்லை. இதெல்லாம் நாங்கள் கேள்விப்படுற ஒரு சில சம்பவங்கள் மட்டும்தான். அதில் பாதிக்கப்பட்டிருக்கிற நபர்களோ இல்லாட்டி ஏதோ ஒரு விதத்துல வந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் வெளியில வந்து பேசப்படுது. இந்த மாதிரி வெளியில வராம பேசப்படாம உள்ளுக்குள்ளேயே புதைக்கப்பட்ட எத்தனை சம்பவங்கள் இருந்திருக்க முடியும். அதனால பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஏதாவது நீதி கிடைச்சிருக்குமான்னு கேட்டா வெளியில கூட பேசப்படாத சம்பவங்கள், வெளியில பேசுறதுக்கு தைரியம் இல்லாத நபர்கள் வந்து சரி நாங்கள் கதைச்சு எதுவுமே நடக்க போறது கிடையாது. இப்ப அந்த லோயரோட சம்பவத்தை எடுத்து பார்க்குற நேரத்துல குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற நபர் வந்து மேலிடத்துல சொல்லி சமூகத்துல அந்த மாதிரி அந்தஸ்துல இருக்கிறதா சொல்லப்படுற ஒரு நபர், நாங்க எதிர்த்து என்ன நடக்க போகுதுன்ற பயத்தினால வந்து வெளியில யாருமே சொல்றதுக்கு முயற்சி எடுக்க போறதும் கிடையாது. அதுல பாதிக்கப்பட்டிருக்கிறத சொல்லப்படுற அந்த யுவதி கூட வெளியில சொல்லாம இருந்திருக்கிறார். பிறகு ஏதோ ஒரு விதத்துல தான் அந்த சம்பவமும் வெளியில வந்திருக்கு. இந்த மாதிரி வெளியில வராத எத்தனை சம்பவங்கள் இருக்கும்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. நேற்றிரவு ஒரு கொலை சம்பவம் வந்து எல்பிட்டிய பிரதேசத்துல பதிவாகி இருக்கு. ஒரு சிறுமி, ஒரு பாடசாலை மாணவி, ஒன்பதாம் வகுப்புல படிச்சு கொண்டிருக்கிற பதினாலு வயதான சிறுமி, அம்மா வந்து வீட்டுல இல்லையா, வெளிநாட்டுக்கு போயிருக்கிறாங்க. அப்பாவோட சண்டை பிடிச்சு கொண்டு வெளிநாட்டுக்கு அவங்களும் பணிப்பெண்ணா தான் போயிருக்கிறாங்க. வீட்டுல நேற்று சாப்பிட்டு முடிச்சதுக்கு பிறகு அந்த சிறுமி என்ன செஞ்சிருக்கிறா, ஒரு ஃபோன் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்பாவுக்கு தெரியாம மறைச்சு கொண்டு ஒளிச்சு கொண்டு தான் யூஸ் பண்ணான்னு சொல்லி சொல்லப்படுது. அப்பா பார்த்ததும் கோபம் அடைஞ்சிருக்கிறாராம். கோபம் அடைஞ்சு அந்த ஒரு நிமிஷ கோபம் வந்து அந்த சிறுமியின உயிரையே காவு கொண்டிருக்கு. கழுத்துல கூரிய ஆயுதத்தால வெட்டி தன்னுடைய மகளையே கொலை செய்யற அளவுக்கு கொடூரமான ஒரு மனநிலை வந்து அந்த ஒரு நிமிஷம் அந்த கோபம் வந்து அந்த அப்பாவுக்கு தன்னுடைய மகள் சொல்லி கூட யோசிக்காம ஃபோன் யூஸ் பண்ணது, கோபம் அடைஞ்சு அந்த மாதிரியான ஒரு கொடூரமான கொலையில வந்து ஈடுபட்டிருக்கிறாரு. அவர்கிட்ட விசாரணைகள் நடத்தப்பட்ட நேரம் இன்றைக்கு அவர் கவலையோட சிறை கூண்டில் இருக்கிறார் என்று சொல்லி ஒரு செய்தியில நான் பார்த்தேன். இந்த ஒரு நிமிஷ கோபம்ன்றது மகள் ஃபோன் யூஸ் பண்ணதுக்காக பேசி என்ன பிரச்சனைன்னு சொல்லி ஒரு தீர்வு காணாம கூரிய ஆயுதத்தால மகள்னு சொல்லியும் பார்க்காம வெட்டி குத்தி கொலை செய்யற அளவுக்கு அவரோட மனநிலைன்றது புரள்வடைஞ்சிருக்கு. அப்பாவா இருந்து கோபம் வந்திருக்க முடியும், ஒரு சில நிமிஷ கோபம்ன்றது இன்னைக்கு வந்து ஒரு கொலையில முடிஞ்சிருக்கு. அவங்களோட குடும்பம் அந்த வாழ்க்கையே அப்படி இன்னைக்கு சீரழிஞ்சு போயிருக்கு. சில நாட்களுக்கு முதல்ல பிபில பிரதேசத்திலையும் ஒரு கொலை சம்பவம் பதிவாகுது. அதை பற்றின செய்தியை நேற்று பார்க்க முடிஞ்சுது. ஒரு பெண், மூன்று பிள்ளைகளோட அம்மாவா இருக்கிற ஒரு பெண் வந்து ஒரு ஆணால கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அந்த கொலை செய்திருக்கிற நபருக்கும் அந்த பெண்ணுக்கும் இடையில ஒரு முறையற்ற தொடர்பு இருந்ததுன்றது முதற்கட்ட விசாரணைகள்ல தெரிய வந்திருக்குன்னு சொல்லி அந்த செய்தியில நான் பார்த்தேன். அந்த வீட்டுக்குள்ள ஒரு கொலை சம்பவம் நடக்குதுன்னு சொல்லி போலீஸுக்கு தகவல் கிடைக்குது. போலீஸ் போய் பார்த்த நேரத்துல ஒரு பெண் வந்து சடலமா கிடக்குறாங்க. பக்கத்துல இன்னும் ஒரு ஆண் வந்து உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார். அவருடனே வைத்தியசாலையில அனுமதிக்கப்படுறார். பிறகு விசாரணைகள் நடத்தப்படுது. விசாரணைகள்ல தான் தெரிய வருது ரெண்டு பேருக்கும் இடையில முறையற்ற ஒரு தொடர்பு இருந்திருக்குன்னு சொல்லி. பிறகு அந்த பெண்ணுடைய கணவர்கிட்ட சாட்சியம் பதிவு செய்யற நேரத்தில் அவர் சொல்லியிருக்கிறாராம், அந்த பெண் வந்து தன்னுடைய மனைவி ஒரு சலூன்ல கொழும்புல வேலை செய்திருந்தாங்க. ஒரு மாதத்துக்கு முதல்ல அந்த ஆணோடையும் இன்னும் ரெண்டு பேரோடையும் துபாய்க்கு கிரீம் வாங்குறதுக்குன்னு சொல்லி போயிருந்தாங்க. அந்த சம்ம அந்த நபர்கள் வந்து வீட்டுக்கு வந்ததும் எங்களோட வீட்லையும் சில நாட்கள் தங்கியிருந்தாங்க கொழும்புக்கு போறதுக்கு முதல்ல. பிறகு எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. அந்த நபர் என்ன தொடர்பு கொண்டு சொல்லியிருந்தார், இந்த பெண்ணை வந்து உங்களோட மனைவியை என்னோட அனுப்பி வைக்காட்டி உங்களையும் நான் கொலை செய்வேன்னு சொல்லி எனக்கு மிரட்டல் விடுத்திருந்தார். எனக்கு சில ஃபோட்டோஸும் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த ஒய்ஃப்ட்ட அதை காட்டி கேட்ட நேரத்தில் எந்த விதமான அப்படியான தொடர்பும் கிடையாது, பிஸ்னஸ் தொடர்பு மட்டும்தான் நாங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில இருக்குன்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த மாதிரியான சம்பவம் இப்போ பதிவாகி இருக்குன்னு சொல்லி அவர் தன்னுடைய சாட்சியத்தில் சொல்லியிருக்கிறாராம். ஒரு முறையற்ற தொடர்பு காரணமா ஒரு பெண் கொலை செய்யப்பட்டு இன்னும் ஒருத்தர் தன்னுடைய உயிரையே வாய்த்து கொள்றதுக்கு முயற்சி எடுத்து அந்த சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்கள் மட்டும் இல்லாம நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கிற நேரத்துல ஏதோ ஒரு விதத்துல கூட சம்பந்தப்படாத அந்த மூன்று பிள்ளைகள் இருக்கிறாங்க, அந்த பெண்ணுக்கு கணவர் இருக்கிறாரு, அவங்களுடைய வாழ்க்கையும் கூட இன்றைக்கு சீரழிகிற மாதிரியான ஒரு சம்பவமா இந்த சம்பவத்தையும் நாங்க பார்க்க முடியும். கொழும்பு பிரபல பாடசாலையில பதிவான அந்த சம்பவம் எனக்கு நிறைய ஒரு சில மெசேஜ் வந்திருந்தது, கமெண்ட்டும் போட்டிருந்தீங்க, அதை பற்றி ஏன் கதைக்காமல் இருக்கிறேன், எந்த விதமாக கருத்தும் சொல்லலை, இதை பற்றி வீடியோவும் போடலைன்னு சொல்லி. பொதுவாக இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கிற நேரத்தில் சமூகத்தில் பரபரப்பாக பேசப்படும். ஒரு சில நாட்களுக்கு பிறகு அதை பற்றின எந்த விதமான கதையும் இருக்காது. இப்போ இந்த கொழும்பு பிரபல பாடசாலையில சம்பவத்தை எடுத்து பார்க்குற நேரத்திலையும் அதை பற்றின கதைகளை வந்து இன்றைக்கு இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருசாங்கேயுமே பார்க்க முடியாது. இதோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர் வந்து ஒரு ஸ்டூடெண்ட், அதோட சம்பந்தப்பட்டிருக்கிற மற்ற நபர்கள் ஒரு சில ஆசிரியர்கள், இன்னும் ஒரு பெண் என்ற மாதிரி பேசப்பட்டிருந்தது. அதை பற்றி விசாரணை நடத்தப்படும் சொல்லி கல்வி அமைச்சு கூட தீர்மானிச்சிருந்தது. ஆனா இதுல இப்ப நாங்க கதைக்கிறதுக்கு என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்குற நேரத்துல, நாங்க ஸ்கூல்ல படிக்கிற நேரத்துல எல்லாம் பிரம்படி வாங்கி ஓடி திரிஞ்ச ஆட்கள். அப்ப இதுல வந்து ஒரு டீச்சர் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க, ரெண்டு டீச்சர் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்கன்னு சொல்றதுக்காக நாங்க இதுல வந்து கருத்து சொல்ற அளவுக்கு இந்த சம்பவத்துல வந்து சமூகத்துல இது வந்து அந்த அளவுக்கு பேசப்பட விஷயமா பேசப்பட வேண்டிய விஷயமானு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் சமூகத்தில் அந்த அளவுக்கு இந்த மாதிரியான சம்பவங்கள் பேசப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்கள் மட்டுமே பேச வேண்டிய ஒரு விஷயம். இப்போ ஒரு குடும்பம் இருக்கு, அந்த ஆசிரியர்களுக்கு ஒரு குடும்பம் இருக்க முடியும். சில நேரங்களில் திருமணமானவர்களாக இருக்க முடியும், திருமணமாகாதவர்களாக இருக்க முடியும். அண்ணன் தம்பியோ கணவனோ யாரோ அதோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்கள் மட்டுமே அவங்களுக்குள்ள கதைக்க வேண்டிய விஷயமே தவிர இதை வந்து நாங்கள் பொது வழியில கதைக்கிறதுக்கு அதில் எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு சில ஆசிரியர்கள்ன்றதை தாண்டி அதில் பேசுறதுக்கு கதைக்கிறதுக்கு வந்து வேற எதுவும் இருக்குன்ற மாதிரி எனக்கு தோணலை. அதனால நான் அதை பற்றியும் கதைக்காமல் இருந்தேன். ஆனால் இந்த சம்பவங்களை பொறுத்த வரைக்கும் சமூகத்தில் வந்து நாங்கள் அண்மைய நாட்களில் இந்த மாதிரியான அதிகமான சம்பவங்களை வந்து கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். எங்கேயோ ஏதோ ஒரு பிழை நடந்திருக்குன்னு சொல்லி யோசிக்கிறதா இல்லை இதுக்கு முதல்லையும் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்கு, இது புது விஷயம் கிடையாது. அண்மை நாட்களில் இந்த மாதிரியான செய்திகளை நாங்கள் அதிகம் கேள்விப்பட்டாலுமே இது அண்டைக்கு அண்டைய காலகட்டத்திலிருந்து நடந்து வரக்கூடிய சில சம்பவங்கள் தான் என்ற மாதிரி கடந்து போறதா, இல்லாட்டி இந்த நாட்களில் இந்த மாதிரியான சம்பவங்கள் அதிகரிச்சிருக்கு, இதுக்கு பின்னால் வேற காரணம் இருக்குன்னு சொல்லி யோசிக்கிறதா என்னன்னு சொல்லி யோசிக்க முடியாம இருக்கு. ஆனால் அண்மைய ஒரு சில நாட்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு கொலை சம்பவங்களா இருக்கலாம், இல்லாட்டி பாலியல் துஷ்பிரயோக சம்பவங்களா இருக்கலாம், இல்லாட்டி கொழும்பு பிரபல பாடசாலையில பதிவாகி இருக்கிற சம்பவமா இருக்கலாம். இதை பற்றின செய்திகளை வந்து நாங்கள் அதிகம் கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். இலங்கையில் என்னதான் நடக்குதுன்னு சொல்லி யோசிக்கிற மாதிரியான ஒரு சில சம்பவங்கள் தான் இது எல்லாமே. இந்த சம்பவங்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை முடிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.